அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மகரத்தில் குரு இருக்கின்ற நபரிடம் பரிகார ரீதியாக பணம் வாங்காதீர்கள். வாங்கினால் அவருடைய மொத்த கர்மாவையும் நீங்கள் சுமக்க நேரும். ஏன்னா மகரத்துல தான் வந்து குரு நேசம். அப்ப அந்த குரு நேசம், ஏன்னா அந்த குரு நேசமான ஜாதகம் ஃபுல்லாவே பெரிய பாதிப்பை வந்து கண்டிப்பாக சந்திக்கும். இந்த குரு நேசமான நபர் தன்னுடைய குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிடுவார். நேசத்தன்மை உடையது என்ன செய்யும்? துரோகம் பண்ண செய்யும். அப்ப பெத்தவங்களுடைய மனசை வந்து சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வந்து கண்டிப்பாக குரு ஜாதகத்தில் நேசமானவர்களுக்கு வந்து செய்ய வைக்கும். அதே மாதிரி குரு 6, 8, 12 மறைந்தால் அவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிடுவாங்க. 6, 8, 12 வந்து குரு மறைந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த ஆதிபத்தியத்தை. ரெண்டாவது 6, 8, 12 குரு இருக்கின்றவர்கள், 6, 8, 12 குரு இருக்கின்றவர்களும் குரு நேசமானவர்களும் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து அங்க குரு துரோகம் என்பது நடந்துரும். அந்த குரு துரோகம் நடந்திருக்கும். அதனால அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க பெரிய கஷ்டத்தை ஒண்ணு இவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வந்து நன்றாக கண்ணார பார்க்க முடியும். இது என்ன காரணமாக குரு 6, 8, 12 மறைந்து குரு நேசமாகிறது என்று சொன்னால், போன பிறப்பில் நீங்கள் செய்த குரு துரோகத்தை அது சுட்டி காட்டுகிறது. இப்பிறப்பில் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த 6, 8, 12 வந்து குரு மறைந்தவர்கள், குரு நேசமானவர்கள் குருவை எதிர்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒருத்தங்க வந்து ஒரு ஆதிபத்தியமுடைய இடத்துக்கு வந்து போறோம், அவரிடம் நீ சண்டை போட ஆரம்பித்தாலே உன் ஜாதகத்துல குரு நல்லா இல்லைன்னு அர்த்தம். எதுக்கு சண்டை போடணும்? நாம எதிர்பார்க்கறது வந்து ஒரு இடத்துல இருந்து கிடைக்கலன்னா அது நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த கர்மாவுக்கு உண்டான ஆதிபத்தியமுடைய கிரகம் சரியில்லைன்னு நினைச்சிட்டு அப்படியே ரிவோக் ஆகி போயிடணும், ரிவோக் ஆகி போயிடணும். அதை விட்டுட்டு என்ன சொன்னான்னா, அவன்கிட்ட போய் நீங்க ஒரு மனிதன் கொடுத்தால் தானே கல்வியை வாங்க முடியும்.
ஒரு மனிதன் கொடுத்தால்தான், கொடுக்கலைன்னா கல்வி எப்படி வாங்க முடியும்? அப்போ உனக்கு அந்த அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தன் வந்து போன் பண்றான், அவனுடைய ஜாதகத்தில் குரு நன்றாக இருந்தால் கண்டிப்பாக 10 நிமிஷம் பேச அது வச்சிரும். ஏன்னா அந்த குரு வந்து என்ன சொன்னா இவரிடம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் விட்டுரும். அப்ப நம்ம பேச முடியலையே அப்படிங்கிற விரக்தியில வந்து என்ன சொல்றான்னா அவன் திரும்பவும் அந்த தவறை செஞ்சுட்டே இருப்பான். ஒருத்தன் இன்னும் வந்து என்ன சொல்றான்னா 8ல குரு மறைஞ்சவன் எப்படி இருந்தாலும் வந்து இங்க இருந்தா ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னான்னா அந்த விதையை மாய்ச்சிட்டே இருக்கான். அவன் அவனுக்குத்தான் ஆபத்து. குடும்பம் பிரிஞ்சிருச்சு, பொண்டாட்டி இவனை விட்டுட்டு ஓடிட்டான். எப்படி 8ல குரு பொண்டாட்டி இவனை விட்டு ஓடிட்டா, பிள்ளைகள் இவன் தாயிட்ட வளருது. இன்னமும் அந்த அவனுக்கு என்ன சொல்றான்னா அவன் சொல்றான் என்னை பார்த்து, உங்களை பழி வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் எனக்கு வந்து கொண்டே இருக்குதுங்க, உங்களை எனக்கு பழி வாங்கணுங்கிற எண்ணம் வந்துட்டே இருக்குது அப்படின்னு வந்து ஓப்பனா சொல்றான். முடிஞ்சா பழி வாங்கிக்கோ. நாங்க இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிடத்துறைக்குள்ள வந்த பிறகு வந்து என்ன சொன்னான்னா எல்லாத்தையும் பார்த்துட்டோம், எல்லாத்தையும் பார்த்துட்டோம், எல்லாமே பார்க்காம வந்து இந்த துறைக்குள்ள வந்து நிமிர்ந்து நிற்க முடியாது, நிமிர்ந்து நிற்க முடியாது. அதனால குரு ஜாதகத்தில் கெட்டிருப்பவர்கள் குருவிடம் அனுசரணையாக நீங்க நடங்க, குருவிடம் அனுசரணையாக நடங்க. இது ஏன்ட மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற உங்களுக்கு வயசுக்கு மூத்தவங்க கிட்ட அறிவுரை சொல்றவங்க கிட்ட நீங்கள் பணிய பணியத்தான் அந்த கர்மா போகும், இல்லைன்னா போகாது. நீங்க பணிய பணிய பணியாம பணியாம வந்து என்ன சொன்னா எனக்கு வந்து 8ல குரு 6ல குரு இத்தனையில இருக்குது, எனக்கு அந்த உனக்கு கொஞ்சம் வந்து என்ன சொன்னா அறிவு ஞானம் இருக்கும், அந்த அறிவு ஞானத்தால் உன்னால எதுவுமே சாதிக்க முடியாது. 6, 8, 12 மறைஞ்சவங்க குரு நேசமானவங்களை பாருங்க. கடைசியில வந்து என்ன சொன்னா ஒரு ஜாதகத்தில் குரு நேசம், குரு தசை நடக்கிறது, குருவிடம் ஒரு ஆகுதியை பெற்று வளர்ச்சி பாதைக்கு போய் குரு ஒரு ஐடியா சொல்றார், நீ இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னா சக்சஸ் பண்ணுவேன், நல்லா இருப்ப அப்படின்னு சொன்ன பிறகு அவருக்கு அந்த ஜபர்தசை வந்த பிறகு அந்த குருவை அவர் என்ன சொல்றான்னா தூர போட்ட கல்லு கணக்கா நினைச்சார். 6 வருடம் வந்து என்ன சொல்றான்னா ஒரு போன் அடிச்சா கூட எடுக்க மாட்டார், என்னடா மனுஷன் அப்படின்னு. ஆனா அவர் நம்ம சொன்ன ஐடியாவை கேட்டு எல்லாம் செஞ்சு செட்டில்மெண்ட் எல்லாம் பண்றாரு. 1 கோடி 2 கோடி 16 கோடி. கடைசியில் கொரோனாவின் கடைசி பீரியடில் 47வது வயதில் இறந்து விட்டார். இதான் நடக்கும், இதான் நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது. அதனால இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கு. அதனால என்ன சொன்னா குரு ஜாதகத்தில் நேசமானவர்கள் 6, 8, 12 போய் மறைந்தவர்கள் மாதம் ஒரு முறை இல்லாத 3 மாசத்துக்கு ஒருக்க யானைகிட்ட போய் நான் எந்த ஒரு இதையும் ஒரு காரியம் சொன்னேன்னா அதுக்கு ரெமெடி சொல்லிடுவேன். என்கிட்ட வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறது உங்களுடைய பிராப்த கர்மா தான். நமக்கு கடவுள் இருக்கிறார், அவர் ஒருவர் தான், கலைவாணி தான் நமக்கு வந்து உண்மையான. நீங்க எல்லாரும் மகாலட்சுமியை கும்பிடுவீங்க.
ஏன்னா அந்த மாதிரி தானே பணம் கொடுக்கணும். நான் வந்து கலைவாணியை தான், ஏன்னா அவ தொழில் கொடுத்தானா வந்து என்ன சொன்ன, மகாலட்சுமி பின்னாலே ஓடி வந்தானே வரணும். இது யாரையாவது வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? மகாலட்சுமியை கும்பிடுவது எப்படி, மகாலட்சுமியை எப்படி வரவழைப்பது எப்படி, மகாலட்சுமி மந்திரம் சொன்னேன். நான் சொல்லி கொடுக்கறது ஒன்னே ஒண்ணுதான், கலைவாணியை கும்பிடு. உனக்கு கல்வியும் அறிவும் இருந்தால் உன்னை நாடி வந்தேன்னு சொல்றான்னா வந்து இந்த உலக மக்கள் பின்னாடி வருவார்கள். வரமாட்டேங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. எங்க இருந்தாலும் போய் சொல்லிடுவான், இந்த இடத்துக்கு போங்க. என்கிட்டலாம் சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க, சார் உங்களை சொன்னாங்க சார் நாங்க வந்தோம் அப்படிமா. யார் சொன்னாங்க? ஆமாம் சார் உங்க யூடியூப் பார்த்து சொன்னாங்க, பார்த்தாங்க அப்படின்னு. அப்படித்தான் வரணும். அதுதான் கல்வி. அப்ப எப்பயுமே காலையில எந்திரிச்ச உடனே ஒண்ணுமே செய்ய வேண்டாம், மகாலட்சுமி மந்திரம்லாம் சொல்ல வேண்டாம். சரஸ்வதி மந்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு 108 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு பேசாம இருங்க. அந்த அம்மா நினைச்சா வந்து என்ன சொல்றான்னா வந்து எவ்வளவு கோடிக்கணக்கான சொத்துக்களை வந்து கொடுத்தது வந்து எனக்கெல்லாம் கொடுத்தது அந்த அம்மா தான். மகாலட்சுமி எல்லாம் கொடுக்கல. மகாலட்சுமி என்னத்தை கொடுத்துரும்? மகாலட்சுமி என்னத்தையா கொடுக்குறான்? எட்டாம் மகாலட்சுமி என்பது உண்மையாகவே ரெண்டாம் பாவம் தான். இந்த ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் எட்டாம் பாவத்தோட சம்மதி. என்னைக்கு அதிகமான பணத்தை கொடுக்கிறதோ அன்னைக்கு ஒரு பிணியை கொடுத்துட்டு தான் வந்து மகாலட்சுமி கொடுத்துட்டே இருக்கும். துட்டு வந்த அன்னைக்கெல்லாம் சாப்பிட முடியாது. ஆனால் கலைவாணியை கும்பிடுங்க, கொடுக்கிற விதத்துல எங்க இருந்து அந்த பணத்தை வந்து நமக்கு கர்மா சாடாத அளவு கொடுக்கும். கர்மா சாடாத அளவு கொடுத்து நம்மளை காப்பாத்தி விடுவதற்கு வந்து இந்தந்த இடத்துல இன்னென்ன போய் செஞ்சுக்கோ அப்படிங்கிற ஒரு இன்டியூஷனை வந்து நமக்கு சொல்லக்கூடிய வந்து அற்புதமான தாய் தான் நவமி திதியில் போய் பிறந்த சரஸ்வதி தேவி. அவளை வந்து என்ன சொன்னா, நீங்கள் கையில் பிடித்து கொள்ளுங்கள். காலையில எந்திரிச்ச உடனே என்ன சொன்னாங்க, சரஸ்வதிக்கு வந்து உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் வந்து என்ன சொன்ன சரஸ்வதி படம் இருக்கணும். காலையில எந்திரிச்சு சந்தனம் கும்பிட்டு ஒரு மல்லிகைப்பூ சின்ன சரம் போட்டு என்ன சொன்னான்னா வந்து நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுங்க. இது வந்து வாழ்க்கைக்கு வந்து படிக்கிற குழந்தையில இருந்தே வாழ்க்கையில தொழில் ஓடலை அது ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லுகின்ற மந்திரம் ஞானார்ந்தமயம் உமாசுதம் வேத அப்பியாசம் பாத பங்கஜம் சர்வ லோக பீஜா ரட்சகி ஓம் ஸ்ரீ சரஸ்வதி வாகிமாம் நமஸ்துதே. இதை சொல்லுங்க. 27 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் சரஸ்வதி பூஜைக்கு எங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து, இது என்னைக்கு இருந்தாலும் உனக்கு சோறு ஓடும்டா, இதுக்கு என்னைக்கு இருந்தாலும் உனக்கு சோறு ஓடும், இதை மட்டும் விட்டுறாத. ஏன்னா சரஸ்வதி எவனுமே வந்து கும்பிட மாட்டான். வருஷத்துல ஒரு தடவை சரஸ்வதி பூஜை கும்பிடுவான். ஆனா வாரத்துல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணுவான், அஷ்டமி பூஜை பண்ணுவான், எல்லாமே பண்ணுவாங்க. இதை தப்பா நான் சொல்லலை. நம்மளுடைய ஆர்வம் உள்ள பணம் என்பது இருக்கிறது.
உங்களுக்கு கல்வி இருந்தால் பணம் தானாக வரும், வீரம் தானாக வரும் என்று நம்மளுடைய பழைய படங்கள்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, சின்ன பிள்ளைகள நம்ம படத்துல அடிக்கடி வரும் இல்லையா, கல்வியா செல்வமா வீரமா அப்படிங்கிறதெல்லாம். உண்மையில் கல்விதான் சிறந்தது. இன்னைக்கு படிச்ச அத்தனை பேர் என்ன சொல்றான்னா வந்து பெரிய கல்வியை கற்றவன் தான் ஐடி ஃபீல்டில் இருக்கிறான், காலேஜில் ப்ரொஃபஸர், லெக்சரர், மருத்துவத்துறையில் இருக்கிற படிச்ச அத்தனை பேர் எதுலால வந்து கல்வினால தான் வந்தவன், பணத்தால வந்தானா? கல்வி நுணுக்கமான கல்விக்குள்ள போனீங்கன்னா கத்தி பிடிக்கும் போது என்ன சொன்னா நடுங்கிடக்கூடாது. அந்த நேரத்தில் வந்து என்ன சொன்னா ஒரே ஒரு பீஜா மந்திரம் இருக்கிறது. சரஸ்வதியை நம் காலுக்கடியில உட்கார வச்சு என்ன சொல்றான்னா சொல்லிக் கொடுக்க வைக்கலாம். அப்படி பீஜா மந்திரங்களை முன்னோர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அப்படி பீஜா மந்திரத்துக்கு உண்டான சக்கரம் இருக்கிறது. அதை யார் ஒருவருடைய வீட்டுல வந்து பெட்ரூம்ல அந்த சக்கரத்தை போட்டு வந்து செலோ டேப் வச்சு ஒட்டி பாருங்க, மூளை தானாக வேலை செய்யும். அதனால வந்து என்ன சொன்னான்னா, இந்த குருவுடைய ஆதிபத்தியத்தில் நேசமானவர்கள் யானைக்கு 21 நாட்டு வாழைப்பழம் கொடுங்க. ஒரு 3 மாசத்துக்கு ஒரு நாள் என்ன சொன்னான்னா யானைகிட்ட தண்ணியை மூஞ்சில முகத்துல அடிக்க வைங்க. அதற்கடுத்து இன்னொரு கிரகத்துக்கு மட்டும் சொல்ல முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் இருக்க பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். எனவே யானைக்கு விளாம்பழம் கொடுக்கும், யானைக்கு விளாம்பழம் கொடுக்கும். வீட்டில் யானை படம் வைக்கணும். வீட்டுல யானை படம் வச்சு இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க படக்குன்னு வந்து அந்த வீட்டுல யாராச்சும் ஒருத்தர் தூக்கு போட போறேன் அப்படிம்பாங்க. அது விளையாட்டா சொல்லி வந்து பயமுறுத்துவாங்க. கடைசியில உண்மையாக வந்தது கயிறு இறுக்கி விட்டுரும். அதனால திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், தாயாக இருந்தாலும், தகப்பனாக இருந்தாலும், தற்கொலை என்று சொல்லக்கூடிய வார்த்தையை தயவு செய்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த தோஷம் திருவாதிரைக்கு உண்டு. இங்கு தூக்கு போட்டவங்க இருப்பாங்க, தற்கொலை பண்ணவங்க இருப்பாங்க. அதனால யானைக்கு பழம் கொடுத்த அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்க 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 உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும், பிரச்சனை இருக்காது. அதற்கடுத்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு சொல்லிடுறேன். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்கம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. தங்கம் மோதிரம் போட்டால் வாழ்க்கை பாழாகும். குரு திசையிலையும் குரு புத்தியிலையும் சம்பாதிக்க கூடாது. சம்பாதித்தால் குரு திசையில ராகு புத்தியில மரணம் வந்துடும். ஒருத்தர் அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காரு, குரு தசை வந்துருச்சு. என்ன செய்யணும்? இருக்கிறத வச்சுட்டு பிழைச்சிட்டு அவன் கொண்டாந்து அள்ளி அள்ளி ஏதாவது கொடுப்பான். கொடுத்தான் குருதசை இதுல சம்பாதிச்சாச்சுன்னா குருதசையில ராகு புத்தியில வந்து டெத்து அப்படின்னு ஒரு உண்மை இருக்கிறது, சூத்திரம் இருக்கிறது. இதை பரிசித்து பாருங்கள். இன்னும் விளக்கமா பேசணும்னா நேரம் ஆயிடுச்சு. அதனால வந்து இன்னொரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்தால் கண்டிப்பாக பேசுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.